அந்த கல் மாதிரி இருக்கிறது.
அப்புறம் அப்பா வந்து ஃபர்ஸ்ட் கும்பாபிஷேகம் பண்ணார். அதுக்கப்புறம் நான் பாடசாலை முடிச்சு ரெண்டாவது கும்பாபிஷேகம், மூணு நாலாவது நாலாவது கும்பாபிஷேகம் பண்ணியாச்சு. நாலு கும்பாபிஷேகம் பண்ணியாச்சு. அப்பா கூட வரும்போது நான் சின்ன பையன் தான். அப்ப சைக்கிள்ல தான் வருவாங்க.
இன்னைக்கு வந்து இன்னைக்கு வரைக்கும் சாமி
இன்னைக்கு இது எல்லாமே முன்னாடி
அந்த விட்டு போனதெல்லாம் வந்து சிற்ப சிலையெல்லாம் வந்துங்க எல்லாமே சரி பண்ணி
இதெல்லாம் ஏற்கனவே ஆரம்பிச்சிருந்து இருந்ததுன்னா கொஞ்சம் லேசா எல்லாம் அந்த காரையெல்லாம் பின்னமாயிடுச்சு. அதெல்லாம் பாலாலயம் குதிரை ஒன்று எக்ஸ்ட்ரா
குதிரை வந்து எக்ஸ்ட்ரா குதிரை.
ஒரு குதிரை ரெண்டாயிரம். இல்லைங்க, எல்லாம் காட்டுங்க. விநாயகர் செல்வ கணபதி எல்லாம் காட்டுங்க. இது வந்து பழைய குப்பாங்க தனி மாதிரி வருவாங்க.
ஆமா ஆமா,
ஆமாங்க, ராஜகாலம் அங்கதான் முதல் பூஜை.
ஃபர்ஸ்ட் பூஜை அங்கதான்.
ஆ- ஆறு காலத்துல முதல் பூஜை அங்கதான்.
அது
ஆமா ஆமா.
அந்த காலத்துல வந்து இப்போ பண்ணாரி அம்மன் அந்த சாமி வந்து தெற்கத்தை நோக்கி வரும்போது எனக்கு பிறந்ததுக்கு அப்புறம் அறிவு குழந்தைய பிறந்தது பண்ணாரி அம்மன் மாதிரி. அந்த மாதிரி இங்க வந்து ஆற்றுல வந்து துவைக்க வரும்போது துவைக்க வரும்போது முடியாத.
ஹர ஹர நம பார்வதி பததே ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, தென்னாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துரையைதாய் போற்றி, பாகம் பெண்ணுருவானாய் போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலடானே போற்றி போற்றி. நித்யம் அனுகிரக காரணஸ்ய பரம வந்தேகம் பக்தி மார்கதா யத்பூஷிதம் மதாதேவா பரிபூர்ணம் ததஸ்துமே என்று சொல்லக்கூடிய வாக்கியத்திற்கிணங்க பார்வதி பரமேஸ்வரனுடைய பரிபூர்ணமான திருவுருள் நிறைந்த வண்ணமாக சொரியம்பாளையம் என்று சொல்லக்கூடிய இந்த திவ்ய கஷேத்திரத்திலே பைந்த புஷ்ட பால்வார் என்று சொல்லக்கூடிய குலமக்களுக்குரியதான குலதெய்வமாக இவ்விடத்திலே சுமார் ஆறுநூறு ஆண்டுகள் பழமையாக இவ்விடத்திலே இந்த ஆலயங்கள் மிக அற்புதமான முறையிலே நான்கு கும்பாபிஷேகங்கள் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இந்த கும்பாபிஷேகம் இப்போ நடந்து மண்டலாபிஷேகம் இப்போ நடந்துட்டு இருக்கு. வியாழக்கிழமை அஷ்டோத்திர சத சங்காபிஷேகம் என்று சொல்லக்கூடிய நூற்றி எட்டு சங்காபிஷேகம் ஏற்பாடு பண்ணியிருக்கார். இவங்களுடைய இந்த குலதெய்வமாக வீற்றிருக்கின்ற சடையப்ப சுவாமி மற்றும் ரிதுகன்னிகா, ஸ்வேதகன்னிகா, பட்டாரி கன்னிகா, வனகன்னிகா, நித்தியகன்னிகா, சுமங்கலி கன்னிகா, சுவாசினி கன்னிகா என்று சொல்லக்கூடிய சப்த கன்னிகா பரமேஸ்வரி மற்றும் கருப்பண்ண சுவாமி, எல்லையை காத்து ரட்சிக்கின்ற எல்லத்தாத்தன் சுவாமி, அதனைத் தொடர்ந்து செல்வ மகா கணபதி ஆலயங்கள் எல்லாம் புனராவர்த்தனம் செய்து மிக அற்புதமான முறையில் இந்த கும்பாபிஷேகங்கள் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நாலாவது கும்பாபிஷேகம் நிறைவுற்றது. சுமார் ஆறுநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த இந்த ஆலயத்தை ஒவ்வொரு வருடமும் இது போல சம்பத்சராபிஷேகங்கள், மாதத்தில் பௌர்ணமி அமாவாசை விசேஷமான பூஜைகள் இவைகள்லாம் இந்த இடத்துல நடந்துட்டு இருக்கு. வரக்கூடிய மக்களுக்கு வேண்டுவன வரன்களை வாரி வழங்குகின்ற எல்லத்தாத்தனும் மற்றும் எல்லையில் இவ்விடத்திலே வீட்டிலிருந்து காத்தருள் பாவிக்கின்றார். அதனைத் தொடர்ந்து சடையப்ப சுவாமி கன்னிமார் மிக அற்புதமான முறையிலே பூஜைகள் எல்லாம் இவ்விடத்திலே நடைபெற்று கொண்டிருக்கின்றது. வேற என்னங்க நம்ம ஏதாவது வேற ஏதாவது சொல்லணும்? இடத்திலே நொயிலாறு, கங்கா, சிந்து, சரஸ்வதி, கோதாவரி, நர்மதா, காவேரி என்று சொல்லக்கூடிய இந்த நொயிலாறாகப்பட்டது இந்த ஆலயத்தின் முன்னதாக ஓடுவது. இந்த நதி தீர்த்தம் ரொம்ப சிறப்பு. வருஷத்தில் ஒரு நாள் பார்த்தீங்கன்னா அந்த நொயிலாற்றுல தண்ணி அதிகமாக வரும்போது சுவாமி மூலஸ்தானத்தில் கழுத்து வரைக்கும் இந்த தீர்த்தம் உள்ள வந்துடும். அந்த அந்த ஒரு மாதம் மட்டும் இந்த நொயிலாற்றுல தண்ணி அதிகமாக வரும். அந்த காலத்தில் இந்த நொயிலாற்றுல குடிக்கிறதுக்கெல்லாம் தண்ணி எடுத்துன்னு போயிருக்கா. இப்போதான் அந்த நொயிலாறு சீரமைப்பு இல்லாமல் ரொம்ப இதாக இருக்குது. அதனால இந்த நொயிலாறு மிக ஒரு சிறப்பு. வரக்கூடிய மக்கள் எல்லாருக்கும் எல்லா நலன்களையும் பரிபூர்ணமாக இவ்விடத்துல சுவாமி அனுகிரகம் பண்றார். இந்த நொயிலாத்துல இவங்களுடைய குடிபாட்டு மக்கள்ல பெரியவர் ஒருத்தர் இங்கே துணி துவச்சுட்டு இருக்கும்போது அப்போ வந்து சுவாமி அசரீதியாக கனவுல வந்து இந்த எல்லையில இங்கிருந்து உங்களை எல்லாம் காப்பாத்துறேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல எல்லத்தாத்தன் சுவாமியா வீட்டிருக்கார். அதனை தொடர்ந்து அதில் சப்த கன்னிமார், சடையப்ப சுவாமி மற்றும் மகா கணபதி எல்லாம் இவங்க இவங்களுடைய அடுத்த ஜெனரேஷன்ல எல்லாம் பிரதிஷ்டை பண்ணி மிக அற்புதமான முறையில் கும்பாபிஷேகம் பண்ணியிருக்கார். ஆகையினால அனைத்து அன்பர்களும் ஆலயத்திற்கு வருகை தந்து எம்பெருமானுடைய பரிபூர்ணமான திருவுருளை பெற்றியுமாறு இந்த ஆலய குடிபாட்டு மக்கள் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
சடப் சார்னா வந்து சிவன் சிவன் தாங்க சாமி.
ஆமாம் ஆமாம், சுவாமியினுடைய சொரூபந்தான். ஓகேங்களா?
இருக்கு.
அண்ணா ஒரு நீங்களே எடுத்துக்கங்க நிறைய. அண்ணா ஒரு ரெண்டு பழம் ஒரு மூடி குழந்தைங்க எல்லாம் இருக்காங்க, எல்லாத்துக்கும் பிரசாதம் கொடுக்கணும்.
ஏனுங்க?
இல்லை, இருக்கு சாமி, இருக்கு சாமி.
அப்படியே நம்ம.